வணக்கம் மக்களே. கடல் உணவுகள் அப்படின்னாவே ரொம்ப ஆரோக்கியமானது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த ப்ரான்லாம் அதிக வந்து நன்மைகளை கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இறால் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளை இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்களை தினம்தோறும் பார்க்கலாம். ஸோ வந்து இறாலில் அதிக அளவு புரதமும் வைட்டமின் டியும் அடங்கியிருக்கு. ஆனால் அவற்றில் கார்போஹைட்ரேட் கிடையாது. அதனால் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இந்த கடல் உணவுகளை வந்து விரும்பி உண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து வயதான தோற்றத்தை நீக்குமா. ஸோ சருமம் வயதான தோற்றத்தை பெறுவதற்கு சூரிய ஒளி வந்து ஒரு முக்கிய காரணமாக விளங்குது. எந்தவித பாதுகாப்பும் இன்றி சூரிய ஒளியில் சிறிது வந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து வெயில சுற்றினோம் அப்படின்னா நமக்கு வந்து சருமத்தில் சுருக்கங்கள் ஏற்படும். இதனால் வந்து இறால்களை தினமும் இல்லைன்னா வாரத்திற்கு ஒரு முறை எடுத்துக்கொண்டால் அவை சருமத்தை அழகாக வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இறாலில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்டன்ஜாந்தின் என்ற கரோட்டினாய்டு வந்து அதிக அளவில் அடங்கியிருக்கு. இது சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக விளங்குது. அதனால் சூரிய ஒளி மற்றும் புற ஊதா கதிர்வீச்சுகளால் ஏற்படக்கூடிய சரும பிரச்சனைகள் மற்றும் வயதான தோற்றத்துக்கு எதிராக வந்து செயல்படும். அதனால் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு வாரமும் இறாலை உட்கொள்ள வேண்டும். அப்படி செய்யும்போது இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறால்களில் வந்து பார்த்திங்கன்னா ஹைபாரின் என்ற பொருள் அடங்கியிருக்கு. அவை வந்து பார்த்திங்கன்னா மாஸ்குலர் டீ ஜெனரேஷன் எனப்படக்கூடிய கண் பார்வை சிதைவிலிருந்து காக்கும். மேலும் இதில் இருக்கக்கூடிய அஸ்டன்லாந்தின் வந்து பார்த்திங்கன்னா கண் வலிக்கு பெரிய நிவாரணியாக விளங்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா வந்து மொபைல் யூஸ் பண்ணுறோம், ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய கண் பார்வை ரொம்ப சீக்கிரமாக போயிடும். ஸோ அவங்களாம் வந்து இதை ட்ரை பண்ணலாம். இறால இருக்கக்கூடிய கனிமங்கள் தலைமுடியின் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் துணை நிற்கும். ஜிங்க் குறைபாடு இருந்தால் முடி உதிர்தல் ஏற்படும். தலைமுடி மற்றும் சரும அணுக்களை உருவாகக்கூடிய புதிய அணுக்களை பாதுகாப்பதில் ஜிங்க் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் முடி கொட்டுதல் ஏற்பட்டாலோ அல்லது முடி வளர்ச்சி நின்று போனாலோ இறால்கள் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இறாலில் புரதம், கால்சியம், பொட்டாசியம் மற்றும் வைட்டமின்கள் இருக்குது. எலும்புகள் சிதைவு ஏற்பட்டால் அது வந்து பாதுகாக்கும். உணவில் வந்து போதிய வைட்டமின் மற்றும் புரதம் இல்லை அப்படின்னா எலும்பின் தரம், திணிவு, திடம் மற்றும் ஒட்டுமொத்த திணிவின் வந்து சிதைவு ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பல்வேறு நோய்களுக்கான அறிகுறி ஏற்படுத்தும். எனவே உணவில் தினமும் இல்லைனா வந்து வாரம் ஒரு முறை இறாலை சேர்த்துக்கொண்டா எலும்பில் ஏற்படக்கூடிய இந்த ஒரு பிரச்சனை நீங்கி அதன் வந்து மீண்டும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறாலில் அயோடின் வளமாக இருப்பதனால உடலின் தைராய்டு ஹார்மோன்கள் சுரக்க உதவும். ஸோ இந்த ஹார்மோன்கள் குழந்தை பருவத்திலும் கர்ப்பமாக இருக்கும் நேரத்திலும் மூளையின் வளர்ச்சிக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடல் உணவுகளால் இறால் உட்பட வந்து அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய வழக்கமான விஷயங்கள் ஒன்று தான். ஸோ புது வகை மீன் அல்லது இறாலை உண்ணும்போது கவனமாக இருங்க. அதே போல் அதிக அளவில் உட்கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். இல்லைனா வந்து பலவிதமான அலர்ஜிகளுக்கு வந்து நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, இந்த மாதிரியான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்களும் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்களை தினம்தோறும் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை கேளுங்க, ஆரோக்கியமாக இருங்க.